இன்னைக்கு வீட்டில் நான் suzhiyam செஞ்சிருந்தேன். suzhiyam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா கடலைப்பருப்பு ஊறினதும் தண்ணியோட குக்கரில் சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் நல்லா அடங்கினதும் பருப்பை கரண்டியில் மசிச்சுட்டு வேற ஒரு கடாயில் மாற்றிக்கிறேன். இன்னொரு பேனில் அதே ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்து கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைய விட்டுறலாம். வெல்லம் கரைஞ்சதும் வடிகட்டி பருப்பில் சேர்த்து கிண்டிக்கலாம். அதே பேனில் துருவன தேங்காய் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து தேங்காய் நெய்யில் வறுத்து அதையும் பருப்பில் சேர்த்து கிண்டிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிண்டிட்டே இருந்தால் பருப்பு நல்லா கெட்டியாயிடும். இந்த பதம் வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சூடாற விட்டுறலாம். இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி, லைட்டாக உப்பு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். மாவு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கிண்டி வச்ச பூரணம் நல்லாவே ஆறிடுச்சு. அதை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்ச பூரணத்தை மைதா மாவுல முக்கிட்டு இந்த மாதிரி சூடான ஆயில போட்டுடலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரி மைதா மாவுல முக்கிட்டு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பூரணம் காலி ஆயிடுச்சு. கொஞ்சமா மைதா மாவு மீதம் இருந்தது. அதுல 2 ஸ்பூன் ரவை, 3 ஸ்பூன் சுகர் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அப்பமா போட்டு எடுத்துட்டேன். suzhiyam டேஸ்ட் சூப்பரா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்க.